வந்து ஒரு திருநங்கை கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அந்த திருநங்கை சொன்னாங்க, இந்த சமூகம் வந்து திருநங்கைகளுக்கு கொடுக்கின்ற வலிகள் வந்து ரொம்பவே அதிகங்க. நாங்களும் ஒரு மனித பிறவி தானே, கடவுள் எங்களை இப்படி படைச்சிட்டாரு, அதுக்கு நாங்கள் என்ன தப்பு செஞ்சோம்? பெற்றவங்களும் எங்களை வெறுக்கிறாங்க, வெளியில் போகணும்னு சொல்லிடுறாங்க, கூட பிறந்தவங்களும் எங்களை ஏற்றுக்கிறது இல்லை, இந்த சமூகமும் எங்களை ஏற்றுக்கிறது இல்லை, எங்களுக்கு வீடு வாடகைக்கு கிடைக்கிறது இல்லை, அப்படியே வீட்டை கொடுத்தா கூட அதுக்கு நிறைய கண்டிஷன் போடுறாங்க, அதோட வந்து வாடகை வந்து 2 மடங்கு 3 மடங்கு அதிகமாக கேட்குறாங்க. இப்படி நிறைய பிரச்சனைகள் எங்களுக்குள்ள இருக்குது. எங்களால் வீதியில் இறங்கி நடந்து போக முடியாது, கூட படிக்கிற பிள்ளைங்களும் எங்களை வந்து அவமானப்படுத்துவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க, இந்த மாதிரி நிறைய சொன்னாங்க. அப்போது எனக்குள்ளே என்ன தோணுச்சு அப்படின்னு சொன்னால், இது வந்து திருநங்கைகளுக்கானது மட்டும் இல்லை, பெண்களுக்கும் ஆனது. பெண்களும் இப்படித்தான் நிறைய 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 வேதனைகளை மட்டுமே அனுபவித்து கொண்டிருக்கிறாங்க. நினைக்கிறோம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, குழந்தை குட்டியோட அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எத்தனை வீட்டில் இது நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க? நிறைய வீட்டில் ஆண்கள் ஆண்களாகவே இருக்கிறாங்க, அவங்க கணவனாக மாறுறதே கிடையாது. ஆனால் ஒரு பெண் கல்யாணம் ஆன உடனே மனைவியாக மாறிடணும், குழந்தை பிறந்துச்சுன்னா அம்மாவாக மாறிடணும், கணவனுக்கும் வந்து பணிவிடைகள் செய்யணும், அம்மா குழந்தைங்களுக்கும் பணிவிடை செய்யணும், அந்த வீட்டை கவனிக்கணும், அந்த வீட்டில் உள்ள எல்லா பிரச்சனைகளும் இவத்தான் சமாளிக்கணும். இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் அந்த பெண்ணுக்கு மட்டும்தானே தவிர அந்த ஆணுக்கு கிடையாது. கொண்டாந்து போடுவேன், எல்லாத்தையும் நீ தான் பார்க்கணும், நீ தான் செய்யணும் அப்படின்னு இருக்கிற ஆண்கள் தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லா பொறுப்புகளும் ஒரு பெண்ணோட தலையில தான் இருக்கணும். நான் வந்து ஜம்முன்னு ராஜா மாதிரி இருப்பேன், தண்ணி அடிப்பேன், சிகரெட் பிடிப்பேன், எல்லா விஷயமும் செய்வேன், வீட்டுக்கு லேட்டாக வருவேன், ஏன்னு கேட்கக்கூடாது. இப்படிலாம் இருந்தால் இது வந்து என்ன ஒரு குடும்பம்? இந்த ஒரு குடும்பம் அப்படின்னு சொன்னாக்கா ஆணும் பெண்ணும் இணைந்து நடத்த வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் அது கிடையவே கிடையாது. நிறைய வீடுகளில் என்றைக்குமே ஒரு குடும்பத்தினுடைய பாரம் முழுவதுமாக ஒரு பெண் சுமக்கும் போது அவள் மனசு உடஞ்சி போகிறா. வந்து நிறைய காயங்கள் அவள் மனசுக்குள்ளே இருக்குது. அவளுக்கு உடலில் நிறைய பிரச்சனைகள் வருது, மனசில் நிறைய பிரச்சனைகள் வருது. ஆனால் அதை பற்றிலாம் அந்த ஆண்கள் கண்டுக்கிறது கூட கிடையாது, கவலைப்படுறதும் கிடையாது. இது எத்தனை காலத்துக்கு இப்படியே நீடிக்கும் அப்படிங்கிறதும் புரியலை. வந்து அழகான ஒரு குடும்பம் அமையும் போது அதை வந்து தக்க வச்சு கொள்வது அப்படின்னு சொல்கிறது ஒரு பெரிய விஷயம்.